உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி தமிழக சட்டமன்றத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயல் தலைவர் எங்களுடைய தளபதி அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க சட்டமன்றத்திலே ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடைய கோரிக்கையினை நிறைவேற்றுகின்ற வகையிலே தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டது. இன்று வரை நீதிமன்றத்தினுடைய ஆணையை மத்திய அரசு செயல்படுத்தாத காரணத்தினால் நேற்றைய முன்தினம் நடைபெற்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவிற்கிணங்க இன்று அனைத்து கட்சியினுடைய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவிற்கிணங்க எங்களுடைய தளபதி அவர்கள் வள்ளுவர் கோட்டம் முன்பாக சென்னையிலே மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, வருகிற 5ஆம் தேதி அன்று மிகப்பெரிய அளவிலே வேலை நிறுத்த போராட்டம், ரயில் நிறுத்த போராட்டம், முழு அடைப்பு உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களை அறிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு பீளமேடு பகுதியில் கோவை மாநகர் தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இங்கு மறியல் போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து எங்க மாவட்டம் முழுவதும் 20க்கும் மேற்பட்ட இடங்களிலே மறியல் போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும். இந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கும் வரை திராவிட முன்னேற்ற கழகமும் தோழமை கட்சிகளும் அனைத்து கட்சிகளும் தொடர் போராட்டத்திலே நாங்கள் ஈடுபடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.